அட பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே அப்படின்னு ஒரு பாட்டை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. உலகத்திலேயே ஒரு மனுஷனால் இப்படியெல்லாம் புழுக முடியுமா? இப்படியெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் எழுதாமையே வந்து கதை கட்ட முடியுமா? இப்படி இப்படியெல்லாம் வந்து பேச முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உலகத்திலேயே வேறு யாருனாலையும் முடியாது எங்கள் அண்ணன் சீமானை தவிர. அப்படியான ஒரு புழுகு மூட்டை தான் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம சீமான். இதை நம்ம காலங்காலமாக நம்ம எல்லாருக்கிட்டையும் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். இவனை நம்பாதீங்க நம்பாதீங்க, இவன் ஒரு ஒன்றா நம்பர் ஃப்ராடு, இவன் சொல்கிறது அத்தனையுமே பொய், இவனுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு அஜெண்டா இருக்குது, இவனுக்கு பின்னாடி வேறு யாரோ இவனை இயக்குறாங்க, இவனை இயக்குவது ஆர்எஸ்எஸ் பாஜக அப்படிங்கிறத நம்ம ரொம்ப வருஷமாகவே பேசிக்கிட்டு இருக்கோம். திராவிட இயக்கத்தின் தோழர்களும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவன் வந்து என்னமோ பெரிய தலைவர் மாதிரியும் கையை கையை தூக்கி பேசுறதுனாலையும் இவன் காட்டு கற்று கத்துறதுனாலையும் இவனை என்னமோ ஒரு பெரிய மனுஷன் நம்பிட்டு இவன் பின்னாடி சுற்றுற தோழர்கள் எல்லோருக்கும் இன்னைக்கு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் வந்து சிக்கியிருக்குதுங்க. என்னது இவ்வளவு நாளாக நீங்கள் சொன்னதெல்லாம் பொய்யா கோபால் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு நாள் இவன் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட சேர்ந்து எடுத்ததை போல வெளியில் பரப்பப்பட்ட ஒரு புகைப்படம் அப்படிங்கிறது பொய்யான புகைப்படம், அதை வந்து நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சங்ககிரி ராஜ்குமார் என்பவர் பொதுவெளியில் அப்பட்டமாக மண்குடத்தை போட்டு உடைப்பதைப் போல உடைத்திருக்கிறார்.
அதாவது நான் தமிழன் தொலைக்காட்சியில் டைட்டில் அனிமேட்டராக நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்போது தான் வந்து நம்ம செங்கோட்டையன்லாம் அங்கே வந்து வேலை செய்கிறாரு. செங்கோட்டையன்கிறவர் ஒரு நிகழ்ச்சி தயாரிப்பாளராக இருந்தவர். அவர் சீமான் கூடவும் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர். எனக்கு வந்து டைட்டில் அனிமேஷன்னால அவ்வளோ சிறப்பான டைட்டில் அனிமேஷன் பண்ணேன்னு சொல்லிட்டு விசாரணைங்கிற ஒரு டைட்டில் அனிமேஷனுக்கு எனக்கு பாராட்டு விழாலாம் வச்சு தங்க மோதிரம்லாம் கொடுத்தாரு தமிழன் டிவி எம்டி. அந்த காலகட்டத்தில் எனக்கு வந்து நான் அதை முடிச்சுட்டு திரும்ப மக்கள் தொலைக்காட்சியில் வெங்காயம்ங்கிறத வாரம் ஒரு எபிசோடாக பண்ணுறதுக்காக மக்கள் தொலைக்காட்சிக்கு வந்துட்டேன். அப்போது அப்போவும் வெளியிலிருந்து வந்து செங்கோட்டையன் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பார். நிறையா அவருக்கு தேவையான டைட்டில் அனிமேஷன், டைட்டில் கார்டெலாம் அவருக்கு வந்து ஃப்ரீலான்சர் மாதிரி நான் எடிட் பண்ணி கொடுத்துட்டு இருப்பேன். அப்போ ஒரு நாள் வந்து அவர் சில புகைப்படங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு டிவிடியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தார். அதாவது தலைவர் பிரபாகரன் அவர் வந்து மகேந்திரன் சார் கூட இருக்கிறது, இன்னும் வேறு சில புகைப்படங்கள்லாம் நான் அவர் அவருக்கு கிடைச்ச புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டு அண்ணன் சீமானுடைய புகைப்படத்தையும் எடுத்துகிட்டு வந்து இது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் எதுக்குன்னு கேட்டப்போ நாங்கள் அவருக்கு சர்ப்ரைஸாக அவருக்கு கிஃப்ட் கொடுக்குறதுக்காக வேணும், நீங்கள் எடிட் பண்ணி கொடுத்தா அவர் வீட்டில் ஃப்ரேம் போட்டு வச்சுப்பார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அப்போது எனக்கு வந்து எனக்கு ரொம்ப ஆசை என்னென்னா, எனக்கு சீமான் அதுக்கு முன்னாடி தெரியும். இந்த மாதிரியான ஒர்க் பண்ணும்போது அப்போல்லாம் ஃபோட்டோ செவன் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ ஒரு நேச்சராக ஒரு லைவாக ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படிங்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆகிடுச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை நான் எடிட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நிறைய குறைபாடுகள் தெரியும். அவரோட தலைக்கும் பின்னாடி ஷேடோ வச்சுருப்போம், அண்ணனோட கைக்கு பின்னாடி அந்த ஷேடோ வைக்க மறந்துருப்போம், வைக்காம விட்டுருப்போம். அந்த ஷேடோ அதே இப்போ ஒரு இடத்துக்கு ஷேடோ விழுதுன்னா தலைக்கு பின்னாடி இருக்கும், இன்னொருத்தவங்க பின்னாடி இருக்கும்ல. தலைவரோட படத்துக்கு பின்னாடி அந்த ஷேடோலாம் வச்சிருக்க மாட்டோம். அது அந்த அளவுக்கு டீட்டெயிலாக பண்ணணும் அப்படின்லாம் நினச்சி பண்ணலை. ஒரு சரி ஒரு ஃப்ரேம் போட்டு மாட்டுறதுக்காக அண்ணன் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனுக்காக பண்ணி கொடுத்த அந்த புகைப்படம், நான் எடிட் பண்ணி கொடுத்த புகைப்படம். அது பிற்காலத்தில் வந்து அவர் நேரில் சந்தித்ததா வேறு வேறு தகவல்களோட உலா வரும்போது நான் அவர்கிட்ட ஒரு பாட்டி ச வெங்காயம் படம் ரிலீஸ் ஆனப்போ அவரை சந்தித்தப்போ கேட்டேன், என்னென்னா நீங்கள் வீட்டில் ஃப்ரேம் போட்டு மாட்டுறதுக்குன்னு சொன்ன படம் இன்றைக்கி வேறு மாதிரியான தகவலோட போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. உருவா நம்மளால் நம்ம ஒரு புகைப்படத்தால் ஒரு அரசியல் தலைவரை உருவாக்கியிருக்கிறோம், அவர் வளர்ந்து வந்தால் நமக்கு நல்லதானடா, நம்ம அண்ணன் தானடா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அண்ணனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரா அப்படின்லாம் சொல்லுவார். அப்போதைக்கு எனக்கு நம்ம கொடுத்த ப புகைப்படம் ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுது அப்படின்னு நினச்சிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது நடுவில் சிலர் குளத்துணையா ரா விடுதலை ராஜேந்திரன் இவர்கள்லாம் யாரோ திரைத்துறையில் கொடுத்து எடிட் பண்ண புகைப்படம் அப்படிங்கிற தகவலும் வெளியில் வர ஆரம்பிச்சுது அந்த சமயத்திலேயே. நான் அதுவும் செங்கோட்டையன் கேட்டேன், நீங்கள் இது தகவல் சொன்னீங்களா? நான் யாருக்கிட்டையும் சொல்ல, ஏன்னா அவர்கிட்ட நீங்கள் யாருக்கிட்டையுமே இது நாம தான் எடிட் பண்ணணும்னு சொல்லாத, அவர் அண்ணன் ஒரு விஷயமா சொல்லியிருக்காரு, அது ஒரு நல்லதுக்கு தானே பயன்படுத்துகிறோம். அண்ணன் தலைவர் இல்லாத கட்டத்தில் நாம் அதை எடுத்து முன்னெடுத்து அந்த இயக்கத்தை நடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த புகைப்படம் பயன்படுத்துறது நல்லது தானே அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுது. நம்ம என்ன தலைவர் பிரபாகரன் அவ்வளோ நேசிச்சேன், நம்ம அதுக்கு அடுத்தது யாருமே இல்லாத மாதிரியான ஒரு சூழல் உருவாகும்போது நல்ல விஷயத்துக்கு பயன்படுது அப்படிங்கும்பொழுது நம்ம அது இது வரைக்கும் நான் அதை சொல்லணுங்கிற எண்ணமே எனக்கு எந்த இடத்துலையுமே வரல. இப்படி தகவல் வெளியில் வரும்போது நீங்கள் சொல்லிட்டீங்களான்னு நான் அவர் செங்கோட்டையனை கேட்பேன். இல்லைடா அவங்களா யூகத்தில் சொல்கிறாங்க, நம்ம அதை பற்றி ஒன்றும் கண்டுக்காமல் விட்டுட்டாலே அதுக்கு கொஞ்ச நாளில் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாங்களும் அப்படியே விட்டுட்டோம். அது நானாக சொல்கிற வரைக்கும் யாருமே அதை வந்து அது எடிட் பண்ணப்பட்ட புகைப்படம்னு யாருமே நினைக்கல. இந்த புகைப்படம் நான் உருவாக்குனது. இப்போ அவர் அவர் சந்திச்சதா பக்கத்தில் நிற்கக்கூடிய புகைப்படங்கள் இருக்கு இல்லைங்களா, அது நான் உருவாக்குனது. அந்த புகைப்படம் எடுக்காமல் அதை தவிர அவரை சந்திச்சதா வேற எந்த புகைப்படமும் இணையத்தில் கிடைக்கல, இல்லை அவர் அவரும் வெளியிடலை. அவரை சந்திச்சப்போ புகைப்படம் எடுத்தாரா, சந்திச்சாரா, இல்லை சந்திச்சப்போ புகைப்படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையாங்கிறத பற்றி நான் அவ்வளோ ஆதாரப்பூர்வமாக உறுதிப்பூர்வமாக நான் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பகை புகைப்படம் ஒரிஜினலாக எடுக்கப்பட்டது இல்லை அப்படிங்கிறத நான் ஒரிஜினலாக நான் நான் சொல்ல முடியும். அது நான் எடிட் பண்ண அப்படிங்கிறதன் பேரில் நான் இது நான் எடிட் பண்ணி கொடுத்த புகைப்படம் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன். எனக்கு என்ன ஒரு இதுனா, பிரபாகரன் அவர்களை அண்ணன் சீமான் வந்து அடிக்கடி சொல்கிறாரு, பிரபாகரன் அவர்களை பேரையே உச்சரிக்கிறதுக்கே இங்கே வந்து பயந்துகிட்டு இருந்த சூழலில் நான் தான் வந்து நான் வந்த பிறகு தான் இங்கே பேரை உச்சரிக்கக்கூடிய சூழல் உருவாச்சு அப்படின்லாம் சொல்கிறாரு. எனக்கு அந்த புகைப்படத்தை எடிட் பண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிறவங்களோட அடிப்படையில் எனக்கு ஒரு நிறைய நேரம் நான் மனசு கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா அவர் நிறைய சொல்கிற கதைகள் உண்மைக்கு முரணானதாக இருக்கும். இந்த புகைப்படத்தை அடிப்படையாக அடிப்படையாக வச்சுட்டு அவர் சொல்கிற கதைகள் நிறைய உண்மைக்கு முரணானதாக இருக்கும்.
இன்றைக்கி பொதுவெளியில் அவர் பேசினதற்கு பிறகு இது வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகி இருக்கிறது. இப்போது பதினஞ்சு வருஷமாக இந்த ஃபோட்டோ வந்து பொதுத்தளத்தில் பரவி இருக்குது. ஆனால் இவ்வளவு நாளாக வராத நீங்கள் இன்றைக்கி மட்டும் ஏன் வந்து இப்போ இந்த விஷயத்தை வந்து வெளியிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்ககிரி ராஜ்குமார் கிட்ட எல்லா தொலைக்காட்சியை சார்ந்த நண்பர்களும் பேட்டி எடுக்க போனப்போ அதற்கு சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் தமிழன் தொலைக்காட்சியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அங்கே வந்து நான் எடிட்டராகவோ இல்லை சம்திங் ஏதோ ஒரு வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது அங்கே வேலையை பார்த்து கொண்டிருந்த செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒருத்தர் சீமானுக்கு ப்ரெசன்ட் பண்ணுறதுக்காக ஒரு டிவிடி கொண்டு வர்றார். அந்த டிவிடியில் சீமானுக்கு ப்ரெசன்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபோட்டோவை எடிட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டிவிடி கொண்டு வர்றார். அந்த டிவிடியில் என்ன இருக்குன்னா, பிரபாகரன் கூட கொளத்தூர் மணி தோழர், ராமகிருஷ்ணன் தோழர், வைகோ இவர்களெல்லாம் எடுத்த புகைப்படங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு புகைப்படத்தை எடிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை நம்ம சீமானுக்கு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி போட்டு நம்ம கொடுப்போம். அப்படி கொடுத்தோம்னா அவரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அதை நம்ம நம்ம ஊர்லலாம் இப்போ வழக்கமாக நடக்கிறதானே. இப்போ எல்லாரும் வந்து அவர்களுக்கு பிடித்தவர்களுடைய ஃபோட்டோவை வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் போட்டு எடிட் பண்ணி நம்ம பென்சில் ஸ்கெட்சிங்கெல்லாம் பண்ணி கூட இன்றைக்கி எல்லோரும் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அது வந்து இன்றைக்கி உலக நடைமுறையில் இருக்கிறது தான். அதுபோல் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காக எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதையே வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக இவன் கட்டுன கதை என்ன, இவன் உருட்டுன உருட்டு என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நான் என்னமோ பிரபாகரனை போய் பார்த்தேன், அதுவும் வந்து ஆமை ஓட்ட குப்புற கவுத்தி போட்டு நான் அதில் நீந்திட்டு போனேன், அங்கே போய் எனக்கு ஆமைக்கறி தின்னேன், மட்டன் தின்னேன், சிக்கன் தின்னேன், மான் தின்னேன், பன்னி தின்னேன்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கிற ஒரு டிஸ்கவரி சேனலையே அடித்து தின்ன மாதிரியும் நான் வந்து என்னென்ன எடுத்து சாப்பிட்டேன், துவையில எத்தனை தடவை தொட்டு நக்கினேன், அந்த ஊறுகாய் எத்தனை தடவை தொட்டேன், சிக்கன் எத்தனை தடவை தின்னேன், மட்டன் எத்தனை தின்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து ஒருத்தன் குறிப்பு எழுதினாரு அப்படின்னெல்லாம் கதை கட்டிட்டு பிரபாகரனே எனக்கு நேரடியாக எனக்கு துப்பாக்கி சுடுவதற்கான பயிற்சியெல்லாம் கொடுத்தாரு. உலகத்திலேயே வந்து அதுவும் குறிப்பிட்டு இந்தியாவிலேயே வந்து ஏகே செவன்டி ஃபோர் ரக துப்பாக்கி சுட்ட ஒரே ஆள் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பிரபாகரன் எனக்கு காலையில் எந்திரிச்ச உடனே பெட் காஃபி கொண்டு வந்து கொடுக்கலங்கிறத தவிர இவன் என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசுனாங்க. அப்படியெல்லாம் புழுகு மூட்டையை கட்டு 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 கட்டுன்னு கட்டிட்டு நல்ல திரள் நிதியை திரட்டி சம்பாரிச்சிட்டு இருந்த இவனுக்கு கடந்த ரெண்டு வார காலமாக போராத காலம். இவன் பண்ணுறதெல்லாம் ஒன்றா நம்பர் ஃப்ராடு தானே அப்படிங்கிறத கடந்த பதினஞ்சு வருஷ காலமாக திராவிட இயக்க தோழர்கள் கண்டினியூஸாக பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஆரம்ப காலம் தொட்டே விடுதலை புலிகளுக்காக பல்வேறு சிக்கல்களை மீறியும் பல்வேறு இடர்பாடுகளை கடந்தும் அவர்களுக்கு நிதியுதவியாக இருக்கட்டும், ஆயுத உதவியாக இருக்கட்டும், இல்லை மருத்துவ உதவியாக இருக்கட்டும், இல்லை உணவு சார்ந்த ஏதாவது பொருட்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் இங்கிருந்து அனுப்பி வைத்தவர்கள் திராவிட இயக்க தோழர்கள். குறிப்பாக சொல்லணும்னா கொளத்தூர் மணி தோழரோ இல்லை கு ராமகிருஷ்ணன் தோழரோ வன்னியரசு தோழரோ இல்லை வைகோ போன்றவர்களோ பழ நெடுமாறன் போன்றவர்களோ அதற்காக வேலை செஞ்சது அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்ச வேலை கிடையாது, அவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை எல்லாம் வந்து பார்த்த திரு பிரபாகரன் அவர்கள் இந்த மாதிரியெல்லாம் வந்து விருந்து வச்சார், இந்த மாதிரி வந்து துப்பாக்கி சூட்டு பயிற்சி கொடுத்தாருன்னு இதுவரைக்கும் யாருமே வந்து இந்த மண்ணிலிருந்து ஒரு கதையை வந்து அவுத்தோடவே கிடையாது. இதன் மூலமாக பிரபல்யம் தேடிக்கொள்ளவும் கிடையாது. ஆனால் இந்த சீமான் என்கிற நபர் தொடர்ச்சியாக இதை வச்சுக்கிட்டு தான் வாழ்க்கையே செட்டில் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் வந்து நில நிலம் வாங்குறது என்ன, கோடிக்கணக்கில் பங்களா வாங்குறது என்ன, இவன் போகிறதுக்கு Isuzu car, Innova car, Fortuner காருன்னு வகை வகையான உயர்ந்த ரக காருகளை வாங்குறது என்னன்னு தன் வாழ்க்கையே ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டில் ஆயிட்டாங்க. ஒரு திரைப்பட இயக்குனராக இருந்தால் கூட இவனால் இவ்வளோ சம்பாதிக்க முடியுமான்னு கேட்டால் சம்பாரிச்சிருக்க முடியாது. ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிறேன் அப்படிங்கிற பேரில் ஒரு நல்ல வருமானத்தை இந்த திரள்நிதி மூலமாக பயங்கரமாக திரட்டிட்டான். இவனை நம்பி கா சம்பாரித்த காசையெல்லாம் வெளிநாட்டிலிருந்து போட்டு விட்ட பல ஈழத்தமிழ் மக்களும் பல ஈழத்தமிழ் ஆதரவாளர்களுக்கும் இன்னைக்கு சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் கொடுத்த பேட்டியின் மூலமாக தெரிந்திருக்கிறது இவன் யார், இவன் எப்பேற்பட்டவன் அப்படிங்கிற வண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே உடஞ்சு சுக்குநராக போய் இன்னைக்கு முகத்திரை கிழிந்த ஒரு நபராக இந்த சீமான் என்கிற நபர் இருக்கிறார். இவனுக்கு பின்னாடி நிற்கிற தோழர்கள் தயவு செஞ்சு இனிமேலாவது புரிஞ்சுக்கங்க, இவன் ஒரு ஒன்றா நம்பர் ஃப்ராடு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது வேறு ஏதாவது ஒரு நல்ல அரசியல் இயக்கத்திற்கு போய் பயணிங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை TheeParavattum சேனலுக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம்.